Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
manipur க்கு modi போவாரா? இதை ராகுல் காந்தி நாடாளுமன்றம், தமிழ்நாடு சட்டமன்றம், மம்தா பானர்ஜி, மொய் மொய்த்ரா, உங்க மேற்கு மேற்கு வங்கத்தை சேர்ந்த மொய்த்ரா கேட்காத ஆளே கிடையாது. இந்தியாவே கேட்டுருச்சு. ஐயா நீங்க எங்கெங்கேயோ போறீங்க, பேர் தெரியாத நாட்டுக்கெல்லாம் போறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம நாட்டில் இருக்க manipur க்கு போங்கய்யா, நம்ம இந்தியா manipur க்கு போங்க, நம்ம இந்திய மக்கள் அங்க இருக்கிறாங்க, ஏதோ கஷ்டம்னு சொல்றாங்க, ஏதோ பிரச்சனைன்னு சொல்றாங்க அப்படின்னு பலரும் கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு modi manipur போயிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப அந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவாரா? இப்ப அங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்குது, அந்த பிரச்சனைகள், அந்த இரு பழங்குடியினர் பிரச்சனை தீர்த்து வச்சிருவாரா? manipur மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரெண்டு வருஷமா வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல manipur பிரச்சனை துவங்கி எண்ணூத்தி முப்பத்தி மூணு நாள் நினைக்கிறேன், இவர் போகவே இல்லை. இப்போ அங்க நடக்கிறது வந்து அங்க நடந்தது வந்து இவங்களுடைய bjp ஆட்சி தான் நடந்தது. இரட்டை என்ஜின் ஆட்சி தான் நாட்டுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அப்ப அந்த இரட்டை என்ஜின் ஆட்சிங்கிற அந்த தத்துவமே அங்க வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. இல்லை, எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனை எங்க வந்ததுன்னா, manipur ல வந்து அந்த உயர்நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு manipur ல உள்ள பிளைன்ஸ்ல இருக்கிறாங்களே அந்த மக்கள் மெ மெய் மெய்தீஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள, அந்த மெய்தீஸுக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் கொடுக்கறத பத்தி யோசிங்க அப்படின்னு சொல்லி பரிசீலிங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு சொன்னாங்க.
ம்.
இப்ப இதுல பிரச்சனை என்ன வருதுன்னா, மெய்தீஸ் வந்து ஏறக்குறைய அறுபது எழுபது பெர்சென்ட் வந்து கவர்மெண்ட்டுடைய எல்லா துறையிலையும் நீக்கமற இணைந்திருக்கிறார்கள். பொருளாதாரத்திலையும் அவங்க வலிமை பெற்றவங்களா இருக்காங்க. ஆஹ் மலைப்பகுதிகளில் வந்து மலைவாழ் பழங்குடி மக்களை தவிர மற்றவங்க நிலம் வாங்க முடியாது அப்படிங்கிறது சட்டம். அப்படி சட்டம் இருக்கிறதுனால அந்த மலைவாழ் பழங்குடி மக்களான குக்கீஸ் வந்து அங்க மலைப்பகுதியில தான் அவங்களுடைய ஜீவாதார வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. ஏறக்குறைய, முற்ற முழுக்க இல்ல, ஏறக்குறைய. அங்கேயும் படிச்சவங்க இருக்காங்க, கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க. ஆனா பெரும்பாலும் மலைப்பகுதி அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு. இன்னைக்கு இவங்களை வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள்னு சொல்லி மெய்த்தியை வந்து டிக்ளேர் பண்ணிட்டா அங்க போய் எல்லா நிலத்தையும் இவங்க வந்து ரொம்ப சுருக்கமா ரொம்ப எளிதா வந்து வாங்கிடுவாங்க. குக்கீஸுக்கு வந்து எதுவுமே இல்லாம போயிடும். இதுதான் உண்மை. இந்த அடிப்படை பொருளாதார பிரச்சனை புரிஞ்சிருக்கிறதுனால குக்கீஸ் வந்து அதை எதிர்த்து வந்து போராடினாங்க. போராடும் போது இப்ப குக்கீஸ் வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள்கிட்ட வந்து இயல்பாகவே வந்து உடல் வலிமையும் உடல் வலிமையின் மூலம் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான முடிவு ரொம்ப நாளா அங்க வந்து ஒரு இயல்பாவே இருக்கிற விஷயம். ரெண்டு பக்கமே அது மாதிரி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. வன்முறைகள் வந்து வந்தன. இந்த வன்முறைகள்லாம் வந்துகிட்டு இருந்த போது அதை பத்தின செய்திகளே முதல்ல உருப்படியா வராம இருந்தது. எப்ப இந்த செய்தி மனித மனங்களை உலுக்குகின்ற செய்தி எப்ப வந்ததுன்னா, இந்த குக்கி பெண்கள் இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஊர்வலமா கூட்டு போனாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அதுவும் வெளியில வராமலே
அதிலும் அது ராணுவ வீரரின் மனைவின்னு ஒரு செய்தி அப்ப வந்தது, ராணுவ வீரருடைய மனைவி அப்படின்னு.
சோசியல் மீடியால ஒருத்தர் இதை போட்டார்.
போட்ட உடனே அதுக்கு modiயுடைய ரியாக்ஷன் என்னன்னா, அது சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் அது பேசாம இருக்க முடியாது பிரதம மந்திரி. அப்ப அந்நேரம் என்ன சொன்னாரு, இப்படி பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறத வந்து நம்ம வந்து ஆஹ் இதுல ராஜஸ்தான்ல, ஆஹ் மத்திய இன்னொரு இன்னொன்னும் காங்கிரஸ் ரூல்டு ஸ்டேட், அந்த மாதிரி இதுல நம்ம தடுக்கணும். இது ரொம்ப கீழ்த்தரமான அரசியல்,
மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்தை சொன்னாரு, மேற்கு வங்கத்தை சொன்னாரு மம்தா மம்தா கவர்மெண்ட்
ரொம்ப கீழ்த்தரமான அரசியல். ஏன் மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல எல்லாம் வந்து பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்கல? இப்ப நம்ம வந்து போட்டி ஓட்டுக்கிட்டு சொல்ல இங்க நடக்கல அங்க நடக்கல பேசுறது நம்ம நோக்கம் இல்லை. வன்முறை பெண்களுக்கு எதிராக எங்க நடந்தாலும் அதை தவிர்க்க வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது. வன்முறை நடக்கிறதுக்கான ஆடி அணி ஆணி வேறு என்னன்னா மேல் சாவனிசம். அந்த மேல் சாவனிசத்தை போக்குறதுக்கு, ஆண் ஆதிக்க மனப்பான்மையை போக்குறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு அங்கேயே அரசியல் பேச அரசியல் தான் பேசினாரு, கீழ்த்தரமான அரசியல் பேசினார். இப்ப modi வந்து ஒரு பிரதம மந்திரிங்கிற தகுதியோட அரசியல் பேசுற மாதிரி நான் பார்த்ததே இல்லை. எலெக்ஷன் சமயத்துல என்ன சொன்னாரு, உங்ககிட்ட ரெண்டு பசுமாடு இருந்ததுன்னா ஒரு பசுமாடை வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமா இங்க வந்து உட்கார்ந்துருக்காருல அவனு கொடுத்துருவானுங்க காங்கிரஸ்காரனுங்க. இது என்ன பேச்சு? இது ஒரு பிரதம மந்திரி பேசுற பேச்சா? இந்த பேச்சை கண்டிக்காத தேர்தல் ஆணையத்துக்கு வந்து சூடு சொரணையே கிடையாது. இவங்கெல்லாம் தேர்தல் ஆணையம் சொல்லிக்கிறதுக்கே தகுதியற்றவர்கள். இப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இந்த நாடு இருக்கு. அப்ப இந்த நிலையில வந்து இவர் வந்து இன்னைக்கு வந்து போறாரு. இத்தனை நாள் கழிச்சு போறதுக்கு நான் பல காரணங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். எழுபத்தஞ்சு வயசானோம் ரிட்டையர் ஆகணும்னு இவர் தான் சொன்னாரு. இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு. அதனால இந்த மாதிரி manipur பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதையெல்லாம் தீர்த்து வைக்கலாம் முழு மூச்சா இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் கொடுக்கறதுக்காக போயிருக்காரா எனக்கு தெரியாது. ஆனால் வழக்கமா இவர் போற இடத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய ஆரவாரத்தோடு இவருக்கு டான்ஸ் ஒடிச்சு வரவேற்பாங்க. வெளிநாட்டுக்கு போனா அந்த நாட்டுல வந்து அந்த நாட்டின் மிக உயரிய சிவில் அவார்டு வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. மன்மோகன் சிங் நினைச்சிருந்தாரு அவர் வாங்காத அவார்டா? அப்ப இவருக்கு வந்து அந்த எல்லா இடத்துலயும் அவார்டு வாங்க. அப்ப நம்ம டிப்ளமசியை பத்தி அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஓய்வு பெற்ற ஐஎஃப்எஸ் அதிகாரி சொல்றாரு, எனக்கு சந்தேகமா இருக்கு பாலா, நம்ம வெளிநாட்டு தூதுவர்கள் வந்து என்ன பண்றாங்க, நம்ம இந்தியா வந்து ப்ரொமோட் பண்றாங்களா இல்ல modi போனான்னா அவருக்கு அவார்டு வாங்குறதுக்காக அலைகிறாங்களான்னு தெரியல, அது என்ன எங்க போனாலும் இவருக்கு ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப பப்ளிசிட்டிக்கு வந்து ஒரு எல்லை இருக்கணும். இது வந்து சொல்லுவாங்க, அதிகாரத்தை பத்தி சொல்லுவாங்க, அத்தாரிட்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும். எங்களுக்கு இதுல சொல்லி கொடுத்துருக்காங்க ஐஏஎஸ்ல. முக்கியமான பாடம் என்னன்னா, அத்தாரிட்டி is not pronounced. அதிகாரம் என்பது சொல்லி காட்டப்படுவதல்ல. அப்ப எப்படி வரணுமா, அத்தாரிட்டி ஃப்ளோஸ். அத்தாரிட்டி ஒரு ஒரு மனிதரை பார்க்கும் பொழுதே இவர் அதிகாரம் பெற்றவர், அதிகாரத்துக்கு தகுதியானவர் அப்படின்னு மக்கள் உணரணும். அதுக்கு பேர் தான் உண்மையான அதிகாரம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அது மாதிரிப்பட்ட அதிகாரம் வந்து ஜவஹர்லால் நேருட்ட இருந்தது, மிஸ்ஸஸ் காந்திட்ட இருந்தது, இவற்றை ராஜீவ் காந்திட்ட, மன்மோகன் சிங்கிட்ட இருந்தது, சி ராஜகோபாலாச்சாரி இங்க இருந்தாரு, பெரியார்ட்ட இருந்தது, அந்த பெரியார் காமராஜர் இருந்தது. சொல்லிக்கிட்டே போலாம், எத்தனையோ பேர், எத்தனையோ தலைவர்கள். சி வி குப்தான்னு சொல்லி யூபியில் இருந்தார் ஒரு தலைவர், அவர்கிட்ட இருந்தது. இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்கள் சொல்லலாம். கர்பூரி தாக்கூர் வந்து பீகார்ல இருந்தாரு, அவர்கிட்ட அந்த அதிகாரம். ஷேக் அப்துல்லா வந்து இதுல இருந்தாரு, அந்த மக்கள்கிட்ட அவர்கிட்ட அந்த அதிகாரம் பரிபூரணமா இருந்தது.
காஷ்மீர்.
காஷ்மீர்ல பரிபூரணமா இருந்தது ஷேக் அப்துல்லாவுக்கு. இந்த மாதிரி எத்தனையோ பேர் நீங்க சொ- மகாராஜா ஹரிசிங்க்கு இல்லாத மரியாதை ஷேக் அப்துல்லாவுக்கு அந்த நாட்டு அந்த அந்த மக்கள் கொடுத்தாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவர் மக்களோடு மக்களாக இருந்தார்கள் தான்.
அந்த அந்த அவரை சரியா பயன்படுத்தணுமா அதெல்லாம் பத்தி நம்ம ஆயிரக்கணக்கான விவாதங்கள் நடத்தலாம். ஆனா அவர் வந்து ஜன வைசியம் பெற்ற தலைவராக இருந்தார்கள், சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி தான் நேருவுக்கு இல்லாத ஜன வைசியமா? அதனால இவர் வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு போகும்போது இந்த டான்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல.
ம்.
யாரோ ஒரு எனக்கு ரொம்ப கீழ்த்தரமா சொல்றதுன்னா கொஞ்சம் கூட ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் இல்லாத ஒரு மனுஷன் அந்த ப்ரொபோசல் கொடுத்துருப்பாரு. இவர் பிரதம மந்திரி போகும்போது நீங்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடி வரவேற்றுங்க. அதான் ஒருத்தர் வந்து அந்த ஸ்டூடெண்ட் யூனியன் சொல்லியிருக்காங்க, எங்கள் கண்களில் ஈரம், கண்ணீரின் ஈரம் இன்னும் காயவில்லை, எங்கள் இதயத்தின் வலி இன்னும் ஓயவில்லை, இந்த நிலையில் எப்படி நாங்கள் நடனமாட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல நடனமாடம் கேட்டதே தப்பு. சரி, ஒண்ணு. அப்ப இவர் என்ன சொல்ல விரும்புறாரு? எல்லாம் ரொம்ப சகஜ நிலைக்கு வந்துருச்சுன்னு சொல்ல விரும்புறாரா? அப்ப இத்தனை ரெண்டு வருஷமா வந்து இங்க போகாம இப்ப போறதுக்கு என்ன காரணம்? அப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு? பேசாம நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா சரி என்ன அடி யார் அடிச்சாலும் உங்களை வந்து போற அவ்வளவு தூரத்துக்கு கவனிக்காத நிலைமை இருந்ததே அது தொடரும் அப்படின்னு மத்தவங்க சொல்றதை உறுதிப்படுத்த போறாரா? அதனால இப்ப பிரதம மந்திரி போறது இந்தியாவின் பிரதம மந்திரியாக குக்கி மெய்த்தி ரெண்டு பேருக்கும் பிரதம மந்திரியாக இவர் போகணும். எல்லாருக்குமானவர் பிரதம மந்திரின்னு சொல்லி போகணும். பேசும் பொழுது அவருடைய துயரங்கள் தீர்க்க, மெய்த்திஸுக்கும் ப்ராப்ளம் இருக்கு, நேஷனல் ஹைவேஸ்ல எங்களால போக முடியல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இந்த மென்டல் அபரேஷன் நடந்துருச்சு, மென்டல் டிஸ்டன்சிங் நடந்துருச்சு, மனதின் இடைவெளி அங்க நடந்துருச்சு. அந்த மனதின் இடைவெளி குறைக்கப்பட வேண்டும். அதுக்கான ஹீலிங் டச்சை டச்சை இவர் கொடுத்தாருன்னா நிச்சயமா வரவேற்க தகுந்ததா இருக்கும். இன்னும் ஒரு ஒரு நாள் இருக்கிறாரு, இவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்கறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னா இவர் சொல்றதை வச்சுதான் அடுத்து இவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும்.
ம்.
செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். பாரதிய ஜனதா கட்சி புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமானது, சில பேருக்கு மட்டுமில்லை. அதுதான் பாரதியார் சொன்னாரு, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம்.
அ.
The nation belongs to us. அஸ்ங்கிறாரு எல்லாரும். பறையரோடு இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை. சில பேருக்கு மட்டும் விடுதலை கிடையாது. அதே மாதிரி தான் எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எந்த மதத்தை சேர்ந்தவங்க இருந்தாலும் இந்தியர்கள் இந்தியர்கள் தான். அவங்க எல்லாருக்கும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியம்.
ம். இந்த இந்த வரிகளை கேட்கும்போது manipur மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. நீங்க தமிழ்ல சொன்னீங்க, எல்லோருக்கும் விடுதலைன்னா அப்ப manipur மக்களாய நாங்கள் இந்தியர்கள் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்கறது, அவங்க இதயம் அழுவது நம்ம காதுல கேட்குது. ஏன்னா ஒரு கொடூரம். இப்ப நம்மளாம் இப்ப தமிழ்நாட்டிலையும் இந்த இந்தியாங்கிற அமைப்பு பல கொடூரங்களை செஞ்சிருக்குங்கிற விமர்சனம் தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் வச்சது, தெலுங்கானால வச்சது, வடகிழக்கு மாகாணங்கள்ல அவங்க ஐரோம் சர்மிளா போன்ற நிறைய நடந்தது. ஆனா அந்த manipurல நம்ம கண்ணுக்கு எதிராக இப்ப நடந்த கொடூரம் மாதிரி எல்லாருமே கேட்டாங்க, manipur இந்தியாவுல இருக்கா இல்லையா? அவங்க கேட்ட கேள்வி அதான், அவங்க இந்திய பிரஜையா இல்லையா, அதை தான் கேட்டாங்க. ஆனா அதற்கு இவர்கள் பதில் சொன்னாங்க, உங்களுக்கு நினைவு இருக்கும், வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், பக்கத்து வங்க தேசத்திலிருந்து வந்தவர்கள், பக்கத்து நாட்டிலிருந்து வந்தவர்கள் சண்டையை தூண்டி விட்டுருக்காங்க, அப்படிங்கிற மாதிரியும் இந்து கிறிஸ்டின் சண்டைங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தையே மீண்டும் மீண்டும் அரசு அதுக்கு விளக்க மாதிரி கொடுத்தாங்க. நிர்மலா சீதாராமன் manipur பெண்களை பத்தி பேசுறீங்க, எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதாவை துகில் உரித்தது யாருன்னு சம்மந்தம் இல்லாம எதோ எதையோ நிர்மலா சீதாராமன் பேசுனதெல்லாம் நினைவு இருக்கும். ஸோ இவங்க இந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி வெளிநாட்டு சதி, இந்து கிறிஸ்டின் பிரச்சனைங்கிற மாதிரியே கொண்டு போக ட்ரை பண்ணாங்க. இப்ப இந் இப்பவே அதே மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்களா, இல்ல அதுக்கு விளக்கம் தராங்களா அவங்க?
தெரியல. ஆனா நீங்க முக்கியமான ஒரு விஷயத்தை தொட்டீங்க. மெய்தீஸ் வந்து வைஷ்ணவைட்ஸ். மெய்தீஸ் வந்து இவங்க வந்து குக்கீஸ் வந்து பெரும்பாலும் கிறிஸ்டியன்ஸ், மலைவாழ் பழங்குடி மக்கள்.
ம். ம், ம்.
இதை ஒரு இந்து கிறிஸ்டியன் பிரச்சனையா இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே வந்தது. மெய்தீஸ் வந்து எப்படின்னா, அந்த காலத்துல வந்து அர்ஜுனன் வந்து ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது அங்க உள்ள இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிடுவார்னு ஒரு தியரி உண்டு.
ம்.
அது மாதிரி இங்க வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு, manipur க்கு வந்தாரு, manipur இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டாரு, அவங்களுக்கு பிறந்த இளவரசன் தான் அதுக்கப்புறம் அரசனானா அப்படியெல்லாம் ஒரு தியரி உண்டு.
ஓஹோ!
பப்ரு வாகனன் அப்படின்னு அதை வச்சு ராஜ்குமார் வந்து ஒரு படமே எடுத்தார். ரெட்டு வேஷத்துல அர்ஜுனனாவும் பப்ரு வாகனாவும் அவர் வந்து நடிச்சார். அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்ப இவங்க வந்து இதில் நெத்தியில எல்லாம் தெளிவு மூக்கு நுனியில வந்து போய் பொட்டு வச்சுக்குவாங்க மெய்தீஸ் வந்து அங்க உள்ள வைஷ்ணவைட்ஸ்.
ம்.
அப்ப இவங்க வந்து தீவிரமான இந்துக்கள், தீவிரமான இந்துக்கள், அதுல சந்தேகமே கிடையாது.
ஓ ஓ ஓ.
அப்ப தீவிரமான இந்துக்களுக்கும் தீவிரவாதி இந்துக்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு.
ம்.
என்னுடைய மதத்தின் மேல நான் பற்று வச்சிருந்தா நான் தீவிரமா பற்று வச்சிருக்கேன்.
ம், ம், ம்.
ஆனா தீவிரவாதம் பண்றதுங்கிறது வேற விஷயம்.
ம், ம்.
இவங்க இந்துத்துவ தியரி வந்து தீவிரவாதம் தானே, போராட்டத்துல எல்லாம் தூண்டி விட்டுக்கிட்டு கலவரத்தை தூண்டி விட்டுக்கிட்டு அதைத்தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இதுல வந்து ஒரு இடத்துல இதெல்லாம் எவ்வளவு அயக்கத்தனம்னு பாருங்க. இந்த ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்து, இந்த நம்ம புத்தக திருவிழா நடக்குது, இது மாதிரி ஏதாவது ஒரு பெரிய கிராண்ட் காலா ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா அந்த இடத்துல முஸ்லிம்ஸ் கடை வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க கர்நாடகால.
ம்.
இதை விட கீழ்த்தரம் என்ன இருக்க முடியும்? இது மாதிரி பல காரியங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் விஷ அம்புகளை தூவி விடுவது, கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை ஏத்துறது. முதல்ல வந்து இது வந்து முறியடிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நான் கும்பகோணம் போயிருந்த போது சமீபத்துல போயிருந்தேன். அகோபில மடம் வந்து ஒரு இடத்துல இருக்கு. அதுக்கு ரெண்டு கடை தள்ளி, அந்த ஒரு மார்க்கெட் ஏரியா அது, ரெண்டு இது அட்ரஸ் தள்ளி இன்னொரு இடத்துல வந்து ஒரு முஸ்லீம் ஒருத்தருடைய கடை இருக்கு. இத்தனை வருஷமா இருக்காங்களே, ஒற்றுமையா இருக்காங்களே.
ம்.
இங்க இங்கெல்லாம் வந்து யாராவது பிரச்சனையை கிளப்பி விட பார்த்தா, இந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையை கிளப்பி விட பார்த்தாங்களே bjp, ஜெயிக்கல.
ம்.
நம்ம மக்கள் விழிப்போடு இருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி தான் இவங்க பண்றாங்க. இவங்க நேர்மையான அரசியல் பண்ணி பதவிக்கு வந்ததா சரித்திரமே கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, கர்நாடகாவில் எலெக்ஷன் நடக்கிற சமயத்துல ஹோசூர் வந்து கர்நாடகாவை சேர்ந்ததுன்னு கிளப்பி விடுவாங்க.
ம்.
அப்பதான் என்ன, கலைஞர் கருணாநிதி வந்து காங்கிரஸ் அலையன்ஸ்ல இருக்காரு. உடனே வந்து மாநில பற்றோட என்ன அயக்கத்தனமா பேசுறீங்கன்னு அவர் கேட்பாருன்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி கேட்டிருந்தாருன்னா காங்கிரஸ்க்கு எதிராக தூண்டி விடலாம்னு சொல்லி பார்த்தாங்க.
ம்.
ஆனா கலைஞர் ராஜதந்திரமாக அமைதி காத்தார்.
ம், ம்.
அந்த நேரத்துல சத்தமே போடல.
ம்.
அவர் தன்னுடைய கட்சி துணைவருக்கு வந்து தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பேசாம இருந்தார்.
ம், ம்.
இவங்க பேசுறதுனால வந்து ஹோசூர் தமிழ்நாட்டை விட்டு போயிருப்போதா, அது தமிழ்நாடு தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து ஒரிசால வந்து என்ன பண்ணாங்க, பூரி ட்ரெஷரியுடைய சாவி வந்து யாரோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் திருடிட்டு போயிட்டாருங்கிற அர்த்தத்துல பேசுனாங்க.
ம். <chuckles> தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு.
அந்த அந்த அர்த்தத்துல பேசுனாங்க.
ம்.
பாண்டியன் வந்து ஒரிசா வாழ போறாருன்னு சொல்லி கதை கட்டி விட்டாங்க.
இவங்க நேர்மை இவங்களுடைய திட்டத்தை சொல்லி இவங்க இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இது மாதிரி தான் பண்ணுவாங்க. இவங்க என்ன திட்டம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் பாக்கெட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு கதை சொல்லுவாங்க.
ம்.
உடனே மக்கள் வாங்கி போய் ஓட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் தெரியும் உண்மை. ஆனா அதை பத்தி அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க. ஒரே ஒரு தடவை இவர் மட்டும் தான் உள்துறை அமைச்சர்
ஓத ஓ ஆ. சொல்லுங்க, சொல்லுங்க.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா மட்டும் தான் சொன்னார், அதெல்லாம் சும்மா கதை விட்டாங்க, நீங்க முடிச்சு சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னே சொன்னார்.
ஆ. ஆ, ஜும்லா, அது என்ன வார்த்தை? ஜும்லாவா ஏதோ சொன்னாரே, ஜும்லாவா?
ஜும்லா, ஆமா ஜும்லா ஜும்லா இதெல்லாம் ஒரு கதை, இதெல்லாம் ஒரு கதை.
ஆ. ஜும்லானா ஹிந்தியில என்னது? ஹிந்தியில என்ன அர்த்தம் அது?
பிரிச்சு விடுறது ஜும்லான்னு பிரிச்சு விடுறது.
அ. ஓ! ஜும்லானாவா? ஓ! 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 சரி, சரி, சரி. ஆ. அந்த மாரி. அது இல்ல, பெரும்பாலும் இந்த இன உணர்வை தூண்டி விடுறது எல்லாமே bjp. அவங்க தான் இந்து ராஷ்டிரா, இந்திய தேசியன்னு பேசுவாங்க. ஆனா நல்லா பாத்தீங்கன்னா அந்த இன குறுகிய இனவாத உணர்வை அவங்க தான் தூண்டிடுவாங்க. எடியூரப்பா ஒரு முறை ஒகேனலுக்கு படம் எடுத்துட்டு வந்து ஒகேனக்கல் வந்து அந்த பேரே கன்னட பேரு, அதனால ஒகேனக்கல்லே கன்னடத்துக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சனை பண்ணாரு அஹ் எடியூரப்பா. அதுக்கு ரஜினி எல்லாம் பதில் கொடுத்தாரு, இப்படி எல்லாம் பேசாதீங்கலாம் சொன்னாரு. அதனால இவங்க தான் நிறைய குறுகிய இனவாத இதை நிறைய வலதுசாரிகள் பேசிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை பார்த்து சொல்லுவாங்க நீங்க தான்.
இல்ல, திருப்பதியில பெருமாளுக்கு வந்து பெருமாளுக்கு வந்து உடம்பு கழுவுவாங்க.
ஆ.
அந்த காலில் போய் ஒரு இது துணியை வச்சு துடைப்பாங்க.
ஆமா.
அந்த பெருமாளுடைய காலில் போய், வெங்கடாஜலபதியுடைய காலில் போய், அது வந்து ரொம்ப பெரிய பொக்கிஷமா வந்து இவங்க நினை பக்தர்கள் வந்து நினைப்பாங்க.
ம். ஓ! ம்.
இவர் ராம என் டி ராமராவ்லாம் அதை வாங்கி அந்த அந்த அவருடைய பெருமாளுடைய கால் பட்ட அந்த ஈரம்பட்ட அந்த துணியை வாங்கி கண்ணில் ஒத்தி தோல்ல சாத்திக்கிடுவார்.
ம்.
அதை அதை வாங்குறது பெரிய கௌரவம்.
ஓ!
எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க. அதை யார் கொடுப்பாங்கன்னா விஐபி தான் கொடுப்பாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ம்.
இன்னைக்கு வரைக்கும் திரு ஒற்றாடை.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுதான் பேரு.
ஓ!
அப்ப சொல்லிடுவா உடனே ஆந்திராக்காரங்களை வெளியில போங்கன்னு சொல்லவா?
ஆ, ஆ.
கீழ்த்தரம் இல்லையா?
நல்ல தமிழ் பேரா இருக்கே. ஆ.
அது தமிழ் தான், தமிழ் பெயர் தான் திரு ஒற்றாடை.
ஆ. ஆ.
அதனால அந்தந்த வட்டார வழக்கு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்காக அதை ஒரு காரணம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல இல்லைன்னா அப்படின்னா மறுபடியும் வந்து கேரளாவில் வந்து பிரச்சனையை கிளப்பவா?
ஆ.
இதுக்கு பக்கத்துல அணைக்கட்டுக்கு பக்கத்துல உள்ள ரெண்டு தாலுகாக்கள் வந்து அங்க கொடுத்தாங்களே, அது கொடுத்தது தப்புன்னு சொல்லி மறுபடியும் பிரச்சனை.
ம்.
ஏன்னா அங்க ஒரு தமிழ் மெஜாரிட்டி இருக்கு.
ம்.
ஏன் அதை விடுங்க, திருவனந்தபுரத்திலும் தமிழ் மெஜாரிட்டி தான் இருந்தது, திருவனந்தபுரத்தை கேட்கவா?
ம். ம்.
அதனால இதெல்லாம் வந்து கீழ்த்தரமான ஒரு பேச்சு இந்த மாதிரி பேசுறது.
இல்ல, பெங்களூர் பெங்களூர் வந்து முழுக்க தமிழர்கள் பகுதின்னு சொல்றாங்களே. இப்ப பெங்களூர்ல இருந்த தமிழர்கள் வந்து நம்ம தர்மபுரி வேலூர்காரங்க கிடையாது. அவன் பூர்வீகமா பெங்களூர்லயே தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க கிடையாது. தாராவியில உள்ள தமிழர்கள் இங்க இருந்து போனவங்க. ஆனா பெங்களூர்ல உள்ள தமிழர்கள் பூர்வீகமாவே பெங்களூர் எங்க ஊர் தான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படி பல பேரு.
ஆமா, சென்னையில வந்து பல தலைமுறைகளாக தெலுங்கர்கள் இருந்தாங்க. அதனாலதான் கேட்டாங்க சென்னை வேணும்னு.
ஆமா ஆமா.
ஆனா சென்னை கொடுக்க ஜாகிரபிக்கலி it cannot பீன்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டாங்க. உடனடியா வந்து நம்ம வந்து அந்த தெலுங்கர்களை எல்லாம் வந்து போ ஓடுன்னு சொல்லி விரட்ட முடியுமா? அல்லது
இங்க வட சென்னையில இருக்காங்களே, நார்த் மெட்ராஸ்ல தெலுங்கு ஸ்கூலே இருக்கே.
ஆமா ஆமா இன்னும் தெலு அதாவது சென்னையுடைய பொருளாதாரத்தின் பலம், பொருளாதாரத்துல தெலுங்கருடைய பலம் மிக மிக அதிகமா இருந்தது, ரொம்ப அதிகமா இருந்தது. ஏன்னா சென்னை ராஜதானியா இருந்தது. இப்ப ஹைதராபாத்ல வந்து எப்படி எல்லாருமே வந்து கூடினாங்களோ, இன்னைக்கு ஹைதராபாத் போன உடனே இவர் சந்திரபாபு நாயுடு எப்படி சிரமப்படுறாரோ அது மாதிரி சென்னை ராஜதானியா இருந்தபோது கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், தமிழர்கள் எல்லாருமே சென்னையில தான் வந்து முதலீடு பண்ணாங்க. அந்நேரம் ராஜா மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய எல்லை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவர் இதை தவிர நம்ம திருவிதாங்கூர் மகாராஜாவுடைய நிலப்பரப்பை தவிர, மைசூர் மகாராஜாவுடைய நிலப்பரப்பை தவிர மத்த எல்லாமே கேரளா, கன்னடா, ஆந்திரா, ஒரிசால பெர்ஹாம்பூர் வரைக்கும் மெட்ராஸ் பிரசிடென்சி அன்னைக்கு இருந்தது.
ம், ம். ம்.
மெட்ராஸ் தான் தலைநகரம். அப்ப எல்லாரும் மெட்ராஸ்ல வந்து சொத்து வாங்குவாங்க. அதனால வந்து இதெல்லாம் அதனால வந்து மெட்ராஸ் வந்து தெலுங்குகளுக்கு சொந்தம் அல்லது கன்னடத்துக்கு சொந்தம் நீ பேச முடியுமா? அது மாதிரி வந்து பார்டர் ஏரியால வந்து கண்டினியூஸ் ஏரியான்னு எத்தனையோ காரணங்கள் இருக்கு. பார்டர் எப்படி அமைகிறதுங்கிறது நதிகளால் பிரிக்கப்படலாம். பங்களாதேஷுக்கும் நமக்கு நடுவுல எங்கெங்கெல்லாம் நதி இருந்ததோ அந்நேரம் நதியால பிரிச்சாங்க. நான் முர்ஷிதாபாத்ல வந்து இருந்தேன், முர்ஷிதாபாத் மாவட்டத்துல இருந்து நான் வந்து இருந்தேன்.
ம், ம், ம்.
இந்த பாகீரதின்னு ஒரு நதி, அதான் கங்கைக்கு அந்த இடத்துல பாகீரதின்னு பேரு. பாகீரதிக்கு இந்த பக்கம் இந்தியா, அந்த பக்கம் பங்களாதேஷ். ஆனா பேசுற பேச்சு ஒரே பெங்காலி தான், சாப்பிடுற சாப்பாடு ஒரே சாப்பாடு தான். ஆனா இதை வச்சு பிரிச்சாங்க. வனங்களால் பிரிக்கப்படலாம், மலைகளால் பிரிக்கப்படலாம், நதிகளால் பிரிக்கப்படலாம், கடலால் பிரிக்கப்படலாம். இது எல்லாத்தையும் தவிர இது இது ஜியாகிரபிக்கல் லொகேஷன் சர்ஃபேஸா இருக்கும் பொழுதும் நிலப்பரப்பாக இருக்கும் பொழுதும் பிரிக்கப்பட வேண்டிய கட்டாயம் நேரும் பொழுது பிரிக்கப்படலாம். இதுதான் ஒரு நாட்டையோ ஒரு எல்லையை வந்து வகுக்கிறதுக்கான வழி.
ம்.
அதனால வந்து இவங்க கன்னடம் பேசுறாங்க, அதனால இது வந்து கன்னடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனம். அதை நீங்க சொன்னீங்களே தமிழ் பேசுறாங்க பெங்களூர்ல, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்க முடியுமா?
ம்.
அது மாதிரிதான் இதுவும்.
ம், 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 ம்.
இப்ப நம்ம நினைக்க வேண்டிய நான் செய்ய நான் நான் என்ன நினைக்கிறேங்க, இவர் என்ன பேச போறாரு அது எனக்கு முக்கியம்.
அ கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கிறாரு, அவங்களுக்கு என்ன ஆறுதல் கொடுக்க போறாரு, என்ன சொல்யூஷன் கொடுக்க போறாரு.
ம், ம். ம்.
நீங்கள் சம இந்தியர்கள், உங்களுக்கு சம உரிமை வழங்கப்படும், அதற்கான உறுதிமொழியை கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா நான் வரவேற்பேன்.
ம்.
அப்படி இல்லாம எதுக்கு அடி விடுறீங்க, பேசாம ஒதுங்கி போயிருங்க அப்படிங்கிற துணியில ஏதாவது சொல்யூஷன் கொடுத்தாங்கன்னா அது இந்தியாவை பிளக்கின்ற சொல்யூஷன்.
கண்டிப்பா. ஆ ஏதாவது அதிகமா தேசபக்திக்கு உரியவர்கள் என்று அவங்க தான் சொல்லிக்கிறாங்க. மாநில உரிமைகளை பேசுகிற கட்சிகளை பார்த்து பிரிவினவாதிகள்னு அவங்க தான் சொல்றாங்க. ஆனா வரலாறு நெடுகிலும் மாநில உரிமை பேசுகிற கட்சிகள் பிற மாநிலத்தையோ பிற மொழியையோ இழிவுபடுத்தியதாக வரலாறு இல்லை. திராவிட கட்சிகளை பொறுத்தவரையும் எனக்கு தெரிஞ்சு பெரியாரிஸ்ட் அமைப்புகள் பிற மொழியினரை அடிச்சதாகவோ பிற மாநிலத்தினரை அடித்து விரட்டியதாகவோ வரலாறு இல்லை. ஆனால் எங்கெல்லாம் வலதுசாரிகள் இந்துத்துவம் பேசுறாங்களோ அவங்க மகாராஷ்டிரால தமிழர்களை அடிச்சிருக்கிறாங்க, மலையாளிகளை அடிச்சிருக்கிறாங்க, பீகாரிகளை அடிச்சிருக்கிறாங்க, எடியூரப்பா போன்றவர்கள் இன்னொரு மாநிலத்தின் எல்லையை எங்களுக்கு கொடுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் தமிழ்நாட்டு கட்சிகள் அப்படி கேட்டதில்லை. manipur மாதிரி ஒரு பூர்வீக குடிகளை இந்தியர்கள் தானா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அவலநிலை வந்திருக்கு. பார்ப்போம், அந்த வடகிழக்கு மாகாண மக்களுடைய பிரச்சனை, பழங்குடியினர்களுடைய அந்த உணர்வு, இதெல்லாம் மதிக்கப்படுமா, அவர்கள் ஏற்பட்ட இழப்பு பாதிப்புக்கு ஈடு செய்யப்படுமா அப்படிங்கிறத ஒரு ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்ப்போட காத்திருப்போம். பல்வேறு செய்திகளை அரசியலாகவும் வரலாற்று பூர்வமாகவும் பல்வேறு அனுபவங்களிலிருந்து விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.